மிதுன ராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? மிதுனம் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தது அனைத்தும் விலகப் போகுது. செல்வங்கள் தானாக சேர்கின்ற பாக்கியம் பெறுகின்ற காலமாக. என்ன சுவாமி ஆடி மாதம் சொல்றீங்க? ஏற்கனவே ஒவ்வொரு மாதமும் ஆடி மாதம் வரும்பொழுதெல்லாம் நாங்கள் தொந்தரவான விஷயத்தானே. இப்பொழுதல்ல, அந்த காலமெல்லாம் கடந்து விட்டீர்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருந்திருப்பீங்க. அஷ்டமத்து சனியின் தாக்கத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் ஆடி மாதம் உங்களை தொந்தரவு செய்திருக்கும். இப்பொழுது அல்ல, உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. ஏன்னா ராசிநாதனும் சேர்ந்து தான் அந்த இரண்டாம் இடத்தில் இருக்க போறாரு. புதிய வரவுகள் வரவுகள் சார்ந்த விஷயங்கள் கணக்கெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கக்கூடிய காலமாக அமையும். ஆலயம் ஆலயம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். இருக்கக்கூடிய ஜென்மத் குரு என்று சொல்லக்கூடிய அது ஒன்று தான் நம்மளுடைய ப்ரெஷர். எப்பொழுதும் சோம்பேறித்தனத்தை உருவாக்கி தரக்கூடிய அமைப்பு. அதாவது செயல் திட்டங்களை தடை என்று சொல்வது யாரும் கிடையாது, நாம தான் அதில் தடையலாக இருப்போம். முதல்ல நாம் அந்த இடத்தை விட்டு வெளியே வரணும்.